அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். அக்னி நட்சத்திரம் அன்று செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன, இந்த அக்னி நட்சத்திரத்தை அன்று சிவனுக்கு செய்யக்கூடிய தாராபிஷேகத்தின் பயன்கள் என்ன? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்விமணி. இந்த அக்னி நட்சத்திரத்தை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்த வருடம் அக்னி நட்சத்திரம் மே 4ஆம் தேதி ஆரம்பித்து மே 28ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த அக்னி நட்சத்திரத்தன்று நாம் சாஸ்திரத்தில் சொன்னபடி எந்த விஷயங்கள் செய்யக்கூடாது, எந்த விஷயங்கள் செய்யலாம். சில பேர் குழப்பத்தில் செய்யக்கூடிய விஷயங்களை செய்யாமல் தள்ளி போட்டுருவாங்க. பெரியவங்க நல்ல விஷயத்தை அன்றே செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த அக்னி நட்சத்திரத்தை அன்று செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அக்னி நட்சத்திரத்தை அன்று திருமணம் கட்டாயம் செய்யலாம். அதே போல் திருமணம் செய்வதற்கு முன்பு இருக்கக்கூடிய நிச்சயதார்த்தம், என்கேஜ்மெண்ட்டும் செய்யலாம். சிலர் இந்த அக்னி நட்சத்திரத்தை அன்று திருமணம் நிச்சயதார்த்தம் செய்யக்கூடாது அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனால் இந்த அக்னி நட்சத்திரத்தை அன்று சாஸ்திரத்தின்படி திருமணம் நிச்சயதார்த்தம் தாராளமாக செய்யலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மணமக்களுடைய ராசி நட்சத்திரத்தின்படி வருகின்ற முகூர்த்தம் இவங்களுக்கு சந்தோஷத்தையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் தருமா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிட்டு தாராளமாக இந்த அக்னி நட்சத்திர நாட்களில் வரக்கூடிய சுப முகூர்த்தத்தில் திருமணம் நிச்சயதார்த்தம் செய்யலாம். அதே போல் சீமந்தமும் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அக்னி நட்சத்திர நாளன்று பெண் பார்க்க செல்லலாமா அப்படின்னு சிலர் யோசிப்பாங்க. தாராளமாக பெண் பார்க்க செல்லலாம். மேலும் பெண் வீட்டாரும் மாப்பிள்ளை வீடை பார்க்கவும் செல்லலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அக்னி நட்சத்திரம் தொடங்குவதற்கு முன்பே நீங்கள் கிரகப்பிரவேசம் செஞ்சிட்டீங்க, வீட்டில் பால் காசிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வைத்து வீட்டுக்கு குடி போகலாமா அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க இல்லையா? அந்த நாளில் அக்னி நட்சத்திரம் வந்துருச்சு அப்படின்னா செய்யாமல் தள்ளி போட்டுருவீங்க. ஆனால் இந்த அக்னி நட்சத்திர நாள் அன்று வாடகை வீடு மாறுதல், கட்டிய வீட்டில் குடி போவதால் இது போல விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அக்னி நட்சத்திர நாள் அன்று செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அக்னி நட்சத்திர நாள் அன்று புதுசாக நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா அந்த வீடு கட்டக்கூடிய ஆரம்ப பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய பூமி பூஜை போடக்கூடாது. மேலும் வீடு கட்டவும் ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே வீடு கட்டிட்டு இருக்கீங்க, ஏற்கனவே பூமி பூஜை போட்டுட்டீங்க அப்படின்னா தாராளமாக வீடு கட்டலாம். பூமி பூஜை வாசனால போட்டுட்டு, ஆனால் இந்த அக்னி நட்சத்திர நாளன்று தான் நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்க போகிறீங்க, முதல் வேலை செய்ய போகிறீங்க அப்படின்னா அது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் விவசாயத்திற்கு தேவையான நீருக்கு கிணறு வெட்டுதல், போர் போடுதல் இது போல விஷயங்கள் இந்த அக்னி நட்சத்திர நாள் என்று செய்யவே கூடாது. எக்காரணத்தை கொண்டும் கிணறு வெட்டுதல், நீருக்காக போர் போடுதல் இது போல விஷயங்கள் செய்யாமல் இருப்பது மிகவும் நல்லது. மேலும் மரம் வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கை சார்ந்த விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் அக்னி நட்சத்திர நாட்களில் அதீதமான வெப்பம் இருக்கும். மரம் நமக்கு குளிர்ச்சியை தரும். மேலும் சாஸ்திர ரீதியில் இந்த அக்னி நட்சத்திர நாளன்றில் மரமும் வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு குலதெய்வம் கோவிலுக்கு சென்று முடியெடுத்து காது குத்துதல் இது போல நிகழ்ச்சிகள் எதுவும் இந்த அக்னி நட்சத்திர நாள் அன்று செய்யவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அக்னி நட்சத்திரம் முடிந்த பிறகு நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று முடியெடுத்தல் மற்றும் காது குத்துதல் இது போல விஷயங்கள் செய்யலாம். ஆனால் அக்னி நட்சத்திரம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்கு மொத மொத குலதெய்வம் கோவிலுக்கு போய் முடி எடுக்கிறீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு போய் முடி எடுக்கிறீங்க அப்படின்னா அது செய்யக்கூடாது. அதே போல் காது குத்தவும் கூடாது. கோவிலில் தெய்வங்களுடைய சிலையை நீங்கள் முத முதல்ல பிரதிஷ்டை செய்கிறீங்க அப்படின்னா இந்த வேலையும் இந்த அக்னி நட்சத்திர நாளன்று செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வும் இந்த அக்னி நட்சத்திர நாள் அன்று செய்யக்கூடாது. வாஸ்து நாள் மேலும் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய உகந்த நாள் இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் வந்தாலும் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் திருமணம் மற்றும் நல்ல விசேஷங்களுக்கு பந்தக்கால் நடக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி இருக்கும். அந்த ஒரு நிகழ்ச்சியும் இந்த அக்னி நட்சத்திர நாள் அன்று செய்யக்கூடாது. பந்தக்கால் என்பது அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் நடக்கூடாது, செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. விவசாயிகளுக்கு விதை நடக்கூடிய, விதை விதைத்தல் கூடிய முக்கியமான நிகழ்வுகள் என்பது இந்த அக்னி நட்சத்திர நாள் அன்று செய்யக்கூடாது. மேலும் புதிதாக நான் விவசாயம் செய்ய போகிறேன், கற்றுக்க போகிறேன், இன்று முதல் நான் விவசாயத்தை தொடங்க போகிறேன் அப்படின்னு யாராவது நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்திலும் விவசாயம் சம்பந்தமான எந்த ஒரு விஷயமும் செய்யக்கூடாது. மேலும் செடி கொடி வெட்டுதல் இது போல தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடிகளையும் தாவரங்களையும் மறுசீரமைப்பு செய்தல் என்பது இந்த அக்னி நட்சத்திர நாள் அன்று சாஸ்திரப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். இதில் நெருப்பு என்று சொல்லக்கூடிய அக்னிஸ்தலம் என்று சிறப்பாக சொல்லக்கூடியது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரருடைய திருக்கோவில். இந்த திருத்தலத்தில் அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் செய்யக்கூடிய அபிஷேகங்கள், ஆராதனைகள், வழிபாடுகள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. பொதுவாகவே அக்னி நட்சத்திரம் அன்று மிகவும் வெப்பநிலையில் இருக்கும். சிவனுக்கு எப்போதும் குளிர்ச்சி தன்மை மிகவும் பிடிக்கும். அக்னிஸ்தலமான இங்க அருணாச்சலேஸ்வரருக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்த காலகட்டத்தில் தாரா பாத்திரத்தில் பன்னீர், மிகவும் குளிர்ச்சி தரக்கூடிய தண்ணீரை கொண்டு தினமும் அபிஷேகம் செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த தண்ணீரில் வில்வம், துளசி மற்றும் வெட்டிவேர், மேலும் பல்வேறு விதமான அற்புதமான மூலிகை பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்வாங்க. இந்த அபிஷேகத்தை பார்த்தாலோ, இந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டாலோ, இந்த வழிபாட்டில் நீங்கள் பங்கு பெற்றாலோ வாழ்க்கை நல்ல ஒரு மேன்மையும் உயர்வும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் மட்டுமல்லாமல் உலகில் உள்ள அனைத்து விதமான சிவன் கோவில்களிலும் இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் தாராபாத்திரத்தில் தினமும் அபிஷேகம், ஆராதனைகள் சிவலிங்கம் குளிர்ச்சியடைவதற்காக செய்யப்படுகிறது. இந்த தாரா பாத்திரத்தில் ஊற்றுவதற்காக நீங்கள் தானமாக தண்ணீரையோ, வெட்டிவேரையோ, வில்வத்தையோ, துளசியையோ, பன்னீரையோ நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையின் மேன்மையும் உயர்வும் வளர்ச்சியும் மென்மேலும் அதிகரிக்கும். அது மட்டுமல்லாமல் சிவனுடைய அருளும் ஆசீர்வாதங்கள், ஐஸ்வர்யங்கள் அதீதமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருவண்ணாமலை இருக்கக்கூடிய கிரிவல பாதையில் நவகிரகங்கள் வழிபட்ட லிங்கங்கள் இருக்குது. உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ற லிங்கத்துக்கு சென்று நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த அக்னி நட்சத்திர நாளன்று சிவனுக்கு செய்யக்கூடிய அபிஷேகங்களுக்கு நீங்கள் நன்கொடையாகவும் தானமாகவும் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றமும் மேன்மையும் ஏற்படும். ஒரு சிலர் பன்னீரை தானமாக வழங்குவாங்க, ஒரு சிலர் சந்தனத்தை தானமாக வழங்குவாங்க, ஒரு சிலர் வில்வம், துளசி மற்றும் வெற்றிவேர், மேலும் குளிர்ச்சித்தன்மை தரக்கூடிய மூலிகை பொருட்கள் எது வேணாலும் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கங்களுக்கு உங்களுடைய ராசிக்கேற்ற சிவலிங்கங்களுக்கு நீங்கள் தானமாக வழங்கலாம். எந்திரலிங்கத்திலிருந்து ஈசான லிங்கம் வரை உங்கள் ராசிக்கேற்ற லிங்கத்துக்கு நீங்கள் சிறப்பான வழிபாடு இந்த அக்னி நட்சத்திர நாளன்று செஞ்சீங்க அப்படின்னா அதற்குரிய பலன்கள் அதீதமாக கிடைக்கும். இந்திரலிங்கம் என்பது வாழ்க்கையில் முன்னேற்றமும் பதவி உயர்வும் உத்தியோகத்தின் நல்ல வளர்ச்சியும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும் தரும். குபேரலிங்கம் என்பது வாழ்க்கையில் செல்வத்தில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் மென்மேலும் வளர்ச்சியும் அதீதமான பண வளர்ச்சியும் தொழிலில் நல்ல லாபத்தையும் வேலையில் நல்ல ஒரு ப்ரொமோஷனையும் நல்ல ஒரு பண வரவையும் அதிகரிக்கும். யமலிங்கம் என்பது வாழ்க்கையில் தீராத வியாதி இருந்தால் பரிபூர்ண ஆரோக்கியமும் அந்த வியாதியிலிருந்து விடுதலையும் மேலும் நீண்ட ஆயுளும் யம பயமும் நீங்கும். சந்திரலிங்கம் என்றால் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமும் அறிவும் புத்துணர்ச்சியும் மற்றும் நுண்ணறிவும் கற்பனை திறனும் ஒரு விஷயத்தை படைக்கக்கூடிய ஞானமும் மிகப்பெரிய கலை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். திருநேர் அண்ணாமலை அப்படின்னு ஒரு சன்னதி இருக்குது. கிரிவல பாதையில் சுற்றி வரும்போது திருநேர் அண்ணாமலை அப்படின்னு ஒரு சன்னதியில் இந்த அக்னி நட்சத்திர நாளன்று நீங்கள் அந்த சிவலிங்கத்துக்கு தேவையான அபிஷேக பொருளை நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா பௌர்ணமிக்கு கிரிவலம் சென்று வந்த பலன் நீங்கள் பெறலாம். பௌர்ணமிக்கு கிரிவலம் சென்று வரும்போது இருக்கக்கூடிய லிங்கத்தினுடைய அனைத்து விதமான அருளும் ஆசியும் அந்த ஒரு லிங்கத்தை வழிபடுவதன் மூலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த லிங்கம் திருவண்ணாமலை மலையை அப்படி நேராக பார்த்து கொண்டு இருப்பதால் திருநேர் அண்ணாமலை அப்படின்னு மிகவும் சிறப்பாகவும் சொல்லப்படுது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த அந்த சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய லிங்கத்துக்கு இந்த அக்னி நட்சத்திர நாளன்று அபிஷேகத்துக்கு நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றமும் உயர்வும் ஏற்படும். மேலும் உங்கள் நட்சத்திரத்துக்குரிய லிங்கத்துக்கு நீங்கள் விசேஷமாக இந்த அக்னி நட்சத்திர நாளன்று அபிஷேகத்துக்கு நீங்கள் பொருளை தானம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த லிங்கத்துக்குரிய நவகிரகங்கள் உங்களுக்கு அருளையும் ஆசையும் அள்ளி வழங்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் எல்லாரும் ஓ நமச்சிவாயா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.